பாட்டி, என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள். அவங்களே நேரடியாக அவங்களுக்குலாம் அன்னதானம் வழங்கணும்னு நினைச்சாங்க. அவங்க இந்த இத்தனை வருஷமா உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு, ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இது மாதிரி போட முடியாது, இந்த சேவையெல்லாம் பார்க்க முடியாது நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா என் பொண்டாட்டி வந்து வள்ளலாரில் உள்ளவங்க, அதனால எனக்கு அதனால உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, எனக்கும் இல்லை. ஏன்னா நான் சாப்பாடு உங்களுக்குலாம் ஒரு நாள் கூட போடலைன்னா கூட அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுப்பா. ஏன்னா அவங்க குடும்பமே வள்ளலாரில் உள்ளவங்க. அதனால எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி இன்னும் நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லி எனக்கு வந்து இன்னும் அந்த சப்போர்ட் பண்ணதே என் மனைவி தான். இன்னைக்கு அவளோட பிறந்த நாள். ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு வள்ளலாறுலாம் எனக்கு தெரியாது, வள்ளலாறுனா அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துருக்கான். சாப்பாடு போடணும், உங்களுக்கெல்லாம் நல்லபடியாக செய்யணும், ஒரு ஒரு பொருளையும் மூடி வைக்கணும், ஒரு ஒரு பொருளையும் மூடி வைக்கணும். அவங்களுக்கு போடுற சாப்பாடு சரி, அரிசி சரி, மளிகை பொருள் சரி, அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், உங்களுக்கெல்லாம் போகிற சாப்பாடு சுத்தமாக போகணும், எல்லாமே நிறையா சொல்லி கொடுத்துருக்கா. ஏன்னா வள்ளலார் அவங்க ஃபேமிலியே வள்ளலார், அவங்க கும்புறதே வள்ளலார். அதனால இன்னைக்கு அவ பிறந்த நாளைக்கே உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆ, சாப்பாடு விடுமா, சாப்பாடு விடு. என் மனைவியோட பிறந்த நாளைக்கு தான் உங்க எல்லாருக்கும் இன்று அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆ, ஒரு ஒருத்தவங்களா வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட மனைவியோட பிறந்த நாளைக்கு தான் இன்று இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. எல்லாரும் விஷ் பண்ணுங்க. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. எனக்கு ஒரே ஒரு நிஜமே கல்யாணம் ஆனால் இதுமாரி இந்த சேவையெல்லாம் பார்க்க முடியாது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் என் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இதுமாரி சேவைகள் செய்கிறதுல அவங்களுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அவங்க வள்ளலார், அவங்க வள்ளலாரில் உள்ளவங்க. இதுமாரி சாப்பாடு கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப, அவளே வந்து பக்கத்துல இருந்து எல்லா வேலையும் பார்ப்பாள். சமையல்லாம் அவ்வளோ பத்திரமா செய்யணும்.
நல்லா இருக்குங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க,
குழந்தை குட்டிகளை பற்றி நல்லா சந்தோஷமா இருக்கும்.
நன்றி, நன்றி பாட்டி, நன்றி, நன்றி, நன்றி. வாங்க வாங்க, மனைவிக்கு தான் பிறந்த நாள் இன்னைக்கு. எல்லாரும் சாப்பிடுங்க. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயசத்தோடு. மக்களே, இன்னைக்கு என் பொண்டாட்டியோட பிறந்த நாளைக்கு தான் அன்னதானம் வழங்கப்படுகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்த்தீங்கன்னா நான் வந்து கல்யாணம் பார்த்துக்கு பண்ண கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சேவையெல்லாம் தொடர்ந்து செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா என் மனைவி வந்து வள்ளலாரில் உள்ளவங்களை நினைச்சு அவங்க வந்து இன்னும் எனக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. வாங்க வாங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்கு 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 இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும். சரிங்க, தரேன்.
வாங்க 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 வாங்க. நன்றி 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 நன்றி.